ஓம் சாய்ராம். காசு அதிகமாக இருக்குது, பணம் அதிகமாக இருக்குது, அதிகாரம் நம்ம கையில் இருக்குது, நம்ம மேல்தட்டு வர்க்கம் அப்படின்ட்டு நம்ம திமிர்லையோ அல்லது ஒரு அதிகாரத்திலேயோ மமதியிலையோ, அதாவது வசதி இல்லாதவங்கள எப்போவுமே நம்ம வந்து குறைச்சி மதிப்பிடக்கூடாது. இதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பாடத்தை பாபா கற் கற்பிச்சு கொடுத்தார். எப்படின்னா, ஒரு வீட்டில் ப்ரேயருக்கு வந்தாங்க. அந்த சகோதரி கொஞ்சம் ரொம்ப செல்வாக்கானவங்க. செல்வாக்குன்னா ரொம்ப செல்வாக்கு, அப்படி இப்படி செல்வாக்கு இல்லை, நிறைய பணம் இருக்குது. அந்த மாதிரி ஒரு குடும்பம். அந்த குடும்பத்தில் அவர் வீட்டுக்காரரு வீட்டுக்காரர் வந்து நிறைய பணம் வச்சுருப்பார், இந்த மாதிரி நிறைய நகை வச்சுருப்பாங்க. வீட்டில் வேலை செய்கிற அந்த சகோதரி உழைப்பாளி, கஷ்டப்பட்டு உழைச்சி காப்பாற்றுறதுக்காக, பிள்ளைங்களை காப்பாற்றுறதுக்காக வீட்டுக்கு வந்து ஒரு வீட்டில் வந்து வேலை செய்கிறது சகஜம் தானே, அதுதானே இயற்கை. வசதி இல்லாதவங்க வசதி இருக்கவங்ககிட்ட வேலை செய்கிறது தான் இயற்கை. அதை வசதி இருக்கிறவங்க நல்லபடியாக அவங்கள வேலை வாங்கி மரியாதை முறையில் கௌரவமாக வந்து அவங்கள வேலை வாங்கினா அன்போடு செய்வாங்க, ஆத்மார்த்தமாக செய்வாங்க, அர்ப்பணிப்போடு செய்வாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, பிரார்த்தனைக்கு வந்தாங்கன்ட்டு. என்ன பிரார்த்தனைனா, அந்த வீட்டில் வந்து ஒரு நகையை காணாமல் போச்சு. ஒரு ஒரு செயின்னு வச்சுங்களேன், நல்ல ஒரு வேல்யூ இருக்கிற ஒரு கோல்டு செயின் காணாமல் போயிடுச்சு. காணாமல் போயிட்டா அந்த சகோதரிக்கும் சகோதரரும் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த வேலை செய்கிற அந்த பெண்மணி இருக்காங்க இல்லையா, அந்த பெண்மணியை பிடிச்சிக்கிட்டு ரொம்ப வம்படிக்கிறாங்க. நீ தான் எடுத்த, உன்னை தவிர இந்த வீட்டில் யாரும் வெளியாளுங்க வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. உண்மைதான், அந்த வீட்டில் அதிகமாக யாரும் வெளியில் வரமாட்டாங்க, வெளியிலேருந்து யாரும் உள்ளே வரமாட்டாங்க அவங்க வீட்டில். அந்த அளவுக்கு கட்டுக்கோப்பு, பந்தோபஸ்து, செக்யூரிட்டி மட்டும்தான் வெளியில் நிற்பார். உள்ளே வந்தாங்கன்னா யாராவது கேட்டுட்டு தான் வர முடியும், அன்னெசரியாக யாரும் உள்ளே நுழைய முடியாது. அந்த மாதிரியான ஒரு வீடு அந்த வீடு. அப்போ பாருங்க, அவங்க அந்த செயினை காணணும் போனோடனே என்ன பண்ணாங்க, அந்த அம்மாவை பிடிச்சிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு அவங்க மேலே கேஸ் கொடுக்கறது, அவங்கள வந்து தொந்தரவு பண்ணுறது, அவங்கள மன உளைச்சலை ஏற்படுத்துறது, அவமானப்படுத்துறது. எல்லாத்த விட அடி வாங்குறது கூட வாங்கிடலாங்க, இந்த மாதிரி அவமானப்படுத்தினா அதை யாராலையும் தாங்க முடியாது இல்லையா? அந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு அந்த வேலை செய்கிற அந்த சகோதரி தள்ளப்பட்டாங்க. சரி, பரவாயில்ல, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இருந்தாலும் நம்மகிட்ட ப்ரேயருக்கு வந்தாங்க அந்த சகோதரி, அந்த ஹவுஸ் ஓனர்.
அப்போ நான் சொன்னேன், உங்கள் நகை உங்கள்கிட்ட தான் இருக்குது, எங்கேயும் போகல, உங்கள் வீட்டில் தான் இருக்குது. அந்த வேலை செய்கிற அந்த பெண்மணியை தொந்தரவு பண்ணாதீங்க தயவுசெய்து. அது ஏற்கனவே கஷ்டப்பட்டு வ வந்து அந்த வறுமையில் இருக்கிற அந்த வாடின அந்த மனசை மீண்டும் நீங்கள் வதைக்காதீங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். பாபா உங்களுக்கு கொடுத்துருவாரு அப்படின்னு. அவங்க நம்பலை. அது எப்படி நீங்கள் சொல்கிறீங்க, எல்லா இடத்துலையும் தேடிட்டு தானே நான் வந்து உங்கள்கிட்ட கேட்குறேன். வீடு முழுக்க தேடிட்டேன், பீரோலாம் தேடிட்டேன், எல்லா இடத்துலையும் தேடிட்டு அதுக்கப்புறம் தான் உங்கள்கிட்ட வந்து கேட்குறேன், மறுபடியும் தேட சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு என் மேலேயும் கோச்சிட்டாங்க. அப்போ தெரிஞ்சுக்கிட்டேன், என் மேலே கோச்சிக்கிட்டும் போதே நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அவங்களுடைய ஆட்டிடியூட் என்னன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜில் ஒரு ஒரு மாதம் ஆச்சு. ஒரு மாதம் ஆன பிறகு அந்த அம்மா அந்த வேலையை விட்டு நிறுத்திட்டாங்க. அந்த சகோதரியை அவங்க மேலே சந்தேகத்தில் வேலையை விட்டு நிறுத்திட்டாங்க. ஸ்டேஷனில் மட்டும் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த சகோதரியை, அதாவது இந்த வேலை செய்கிற அந்த பெண்மணியை காவல்துறையிலேருந்து ஒன்றும் தொந்தரவு பண்ணலை. ஏன்னா அந்த அம்மாவை பார்த்தாலே தெரியுது கஷ்டப்படுறவங்க, ரெண்டாவது அந்த மாதிரி இந்த மாதிரிலாம் நடந்துக்க மாட்டாங்க அப்படிங்கிறது அவங்க முகத்தை பார்த்தாலே தெரிஞ்சுக்கிட்டாங்க காவல்துறையில். அது வரைக்கும் காவல்துறை வந்து கருணையோடு நடந்துக்குச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஒரு மாதம் கழிச்சு மறுபடியும் அந்த அம்மா வந்தாங்க. அதுக்கு இடையில வந்தாங்க, நிறைய தடவை வந்தாங்க. ப்ரேயர் தான் வருவாங்க, நடக்கலை, செய்யலை, கிடைக்கல கிடைக்கல, இதே தான் நெகட்டிவாக பேசுவாங்க. நீங்கள் அந்த அந்த பெண்ணு தான் திறந்து திடீர்க்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாக சொல்லுவாங்க. நானும் உறுதியாக சொல்லுவேன், அந்த அம்மா எடுக்கலம்மா, பாபா சொல்கிறாரு. நான் வந்து பாபா சொல்கிறாருனாக்கா எனக்கு தோன்றதை தான் நான் சொல்கிறேன், எனக்கு என்ன இன்ட்யூஷன் இருக்குது அதை தான் சொல்கிறேன். பாபா சொல்கிறாருன்னா பா அவங்க என்ன சொல்லுவாங்க, பாபாவே சொன்ன மாதிரி அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அப்போ பாபாவே சொன்ன மாதிரி நீ சொல்கிற, ஆனால் நம்பணும் இல்லை, ஏன் நம்ப மாட்டுற, அந்த அம்மாவை போய் ஏன் தொந்தரவு பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்டும்போது அவங்களுடைய அந்த அதிகாரம், மமதை, காசு இருக்குது அப்படின்ற செருக்கு, அதனால அவங்க மாறவே இல்லை. ஒரு காலத்தில் அந்த அந்த நகை, அந்த பொருள் அதே வீட்டில் அந்த சோஃபா கடியில் இருந்து கிடைச்சது. அதுக்கப்புறம் அவங்க அவங்களுடைய அவமானம் தாங்க முடியல. அந்த பெண்மணியை, அந்த ஏழை பெண்மணியை பண்ணின கொடுமை, என்கிட்ட வந்து என்னை நம்பாம சாயப்பா சொன்னது பொய்க்காது அப்படின்னு சொன்னதை நம்பாம இருந்த அந்த நிலையை அவங்க சொல்லி வெட்கப்பட்டாங்க. மனசு திருந்தி இப்போ அந்த பெண்மணிக்கு நான் வந்து நீ செய்த அந்த கொடுமைக்கு அந்த பெண்மணிக்கிட்ட போயிட்டு எத்தனை லட்சம் கொடுத்தாலும் அதுக்கு ஈடாகாது.
அந்த குற்றம் சுமத்தி அந்த பெண்மணியை, அந்த குடும்பத்தை அல்லோலகல்லோலப்படுத்தியிருக்கிற அந்த நிலைக்கு, அந்த அவமானப்படுத்துறதுக்கு எது எதை கொடுத்தாலும், எவ்வளோ லட்சம் கொடுத்தாலும் ஈடாகாது. போய் அவங்க வீட்டுக்கு போய் மன்னிப்பு கேட்கணும். நீங்கள் ரெண்டு பேரும் கணவன் மனைவியாக போயிட்டு ரெண்டு பேரும் போய் சேர்ந்து மன்னிப்பு கேட்கணும். அப்போ தான் பாபா மன்னிப்பார் உங்களை. அப்போ தான் பாபா உங்களை மன்னிப்பார். அதனால் தயவுசெய்து இந்த மாதிரி யாரும் ஏழைகளையும் உழைப்பாளிகளையும் கீழ்த்தட்டு வர்க்கத்தில் இருக்கவங்களையும் வருத்தப்படுற மாதிரி பேசாதீங்க, அவமானப்படுத்தாதீங்க. சரியா? மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம், வெற்றி பெறுவோம். வாழ்க வாழ்க வளமுடன். ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.
ம், இப்போ காட்டு.